நாடு முழுவதும் கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்போது கருப்பு பூஞ்சை என்ற நோய் பரவி வருகிறது. வட மாநிலங்களில் இந்த நோய் தொற்று பரவலாக பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. ராஜஸ்தான், தெலங்கானா போன்ற மாநிலங்கள் இதனை தொற்று நோயாக அறிவித்துள்ளன. கருப்பு பூஞ்சை நோயை தமிழக அரசும் தொற்று நோயாக அறிவித்துள்ளது. இதேபோன்று ஒடிசா அரசு கருப்பு பூஞ்சை நோயை தொற்று நோய்கள் சட்டம் 1897 கீழ் அறிவிக்கப்பட்ட ஒரு தொற்று நோயாக சேர்த்துள்ளது. இந்த நிலையில் பீகாரின் பாட்னா நகரில் உள்ள மருத்துவமனையொன்றில் சேர்க்கப்பட்ட 4 பேருக்கு வெள்ளை பூஞ்சை நோய் பாதிப்பு இருப்பது அறியப்பட்டுள்ளது. இது கருப்பு பூஞ்சை நோயை விட கொடியது என கூறப்படுகிறது. நோய் பாதித்த 4 பேரில் ஒருவர் பாட்னா நகரில் பிரபல சிகிச்சை நிபுணர் ஆவர். இந்த வெள்ளை பூஞ்சை நோயானது நுரையீரல் தொற்று ஏற்பட காரணம் ஆகிறது. இது தவிர்த்து தோல், நகங்கள், வாயின் உட்புற பகுதி, வயிறு, குடல், இனப்பெருக்க உறுப்புகள் மற்றும் மூளை உள்ளிட்ட உடல் பாகங்களில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. நீண்ட நாட்களாக டயபெட்டிஸ் உள்ளவர்கள், ஸ்டெராய்டு மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளவர்கள். இந்த வெள்ளை பூஞ்சை நோய் நுரையீரலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அதே வேளையில் உடலின் மற்ற பாகங்களுக்கும் பரவி பாதிப்புகளை ஏற்படுத்தும் தன்மை கொண்டவை. அதனால் கருப்பு பூஞ்சை நோயை விட இது மிகவும் கொடியது என்று கூறப்படுகிறது. இது பற்றி மருத்துவமனையின் டாக்டர் கூறும்போது, இந்த பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு கொரோனா வைரஸின் அறிகுறிகள் காணப்படும். ஆனால் அவர்கள் வெள்ளை பூஞ்சை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், கொரோனா வைரஸால் அல்ல. இதுவரை பாட்னா நகரில் 4 பேருக்கு இந்த வெள்ளை பூஞ்சை நோய் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த 4 பேருக்கும் பூஞ்சை ஒழிப்பு மருந்து கொடுக்கப்பட்டு குணமடைந்து உள்ளனர் என்பது ஆறுதல் அளிக்கும் விஷயம் என கூறியுள்ளனர். கருப்பு பூஞ்சை நோயை போன்றே இந்த வெள்ளை பூஞ்சை நோயும் மக்களின் எதிர்ப்பு சக்தி மீது பாதிப்பு ஏற்படக்கூடியது.